ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று இரவு எட்டு மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி மற்றும் சாம்பார் ஆகியவை குருநாதரின் ஆசியுடன் தாதம்பட்டி காந்திநகர் பகுதியில் சுமார் நூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் திரு சந்திரகுமார், திருமதி லாவண்யா சந்திரகுமார், சேலம். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத், அலைபேசி எண் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.